பித்ருதோஷம் நீங்கி ஆசீர்வாதம் பெற ஆடி அமாவாசை 2024 வழிபடும் முறை. யார் தர்ப்பணம் தர வேண்டும்? பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா? வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை, ஆடி அமாவாசை நாளில் என்ன தானம் கொடுப்பது மற்றும் பலன்கள் ஆகியவற்றை பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அமாவாசை என்பது மிகவும் சிறந்த முழுமையான நாள். ஒரு வருடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்காக பிரத்யேகமாக 6 நாட்கள் உண்டு. அவை உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமான தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, தக்ஷணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தின் முதல் நாள் ஆடி அமாவாசை, சித்திரை மாதம் முதல் நாள் அக்ஷய திருதியை ஆகிய 6 நாட்கள் ஆகும். அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை நம் முன்னோர்களை வணங்க மிகவும் சிறப்பான நாள். ஆடி அமாவாசை இந்த வருடம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. அமாவாசை திதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 4:56 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:32 மணிக்கு முடிவடைகிறது. தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வரும் ஆடி அமாவாசை பித்ரு தர்ப்பணத்திற்கு ஏற்றது. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்தில் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்திற்கு வருகின்றனர். அவர்கள் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவும் அவர்களை பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசையன்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். ஆடி அமாவாசை நாளில் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் தாய்காரகன் சந்திரன் தந்தை காரகன் சூரியனுடன் இணைந்திருக்கிறார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாளே அமாவாசை. சந்திரன் தேய்பிறை நிலையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லும் நாள். எனவே அமாவாசை அன்று எல்லா நல்ல காரியங்களையும் எள்ளும் தண்ணீரும் கொடுத்த பிறகு செய்யலாம் என்று கூறுவார்கள். பித்ருலோகத்தில் இருந்து நம்மை காண வரப்போகும் நம்முடைய முன்னோர்களை எப்படி வரவேற்பது? பொதுவாக நம் முன்னோர்களுக்கு அமாவாசை தினத்தன்று எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது. எள் என்பதை வடமொழியில் திலன் என்று கூறுவார்கள். விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவானின் அம்சமாக தோன்றியது எள். ஆடி அமாவாசை தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து வீடுகளில் விளக்கேற்றி நம்மை காண வரும் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வரவேற்பதன் மூலம் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவார்கள். யார் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? தந்தை அல்லது தாய் அல்லது இருவரும் இல்லாத ஆண்கள் அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் தர வேண்டும். கண்டிப்பான முறையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா? கணவன் இல்லை என்றால் மனைவி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக வீட்டில் வாழை இலை போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்து வழிபாடு செய்யலாம். அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் உபவாசமாக இருக்கக்கூடாது. நிறைந்த வயிற்றுடனே விரதத்திற்கான உணவை சமைக்க வேண்டும். அமாவாசை அன்று இரவு உணவின் போது கண்டிப்பான முறையில் ஒரு கைப்பிடியாவது அன்னம் உண்ண வேண்டும். தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் காலை சூரிய உதயத்திற்கு பின்பு 6 மணிக்கு மேல் மதியம் 1 மணிக்குள் ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வழிபடும் முறை: ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற கடல் ஒட்டி இருக்கும் ஆலயங்கள், புனித நதிக்கரைகள் மற்றும் தர்ப்பணம் கொடுக்க சிறந்த ஆலயமாக இருக்கும் அவிநாசி, சிவகாசி, தென்காசி, விருதாச்சலம், வாரணாசி போன்ற புனித தலங்களில் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். மேல் சொன்ன கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டால் வீட்டில் அந்தணரை அழைத்து தானம் கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுவும் முடியாவிட்டாலும் வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தரையில் அமரக்கூடாது. எனவே பூமியில் ஒரு வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வலது கை மோதிர விரலில் தர்பையை சுற்றி மோதிரம் போல முறுக்கிவிட்டு கொள்ளுங்கள். உள்ளங்கையில் கொஞ்சம் எள் மற்றும் பச்சரிசியை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எள்ளானது வெள்ளையாக இருக்கக்கூடாது, கருப்பு எள்ளாக மட்டுமே இருக்க வேண்டும். பஞ்சபாத்திரம் எனப்படும் பித்தளை சொம்பில் தண்ணீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வலது கையில் இருக்கும் எள்ளை தாம்பூல தட்டில் இறைக்க வேண்டும். இறைக்கும் எள்ளானது உங்களுடைய வலது கை கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு இடையே வழிந்து செல்லுமாறு சாய்த்து கொள்ளுங்கள். வலது கையால் பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து எள்ளையும் தண்ணீரையும் சேர்த்து இறையுங்கள். இறைத்து முடித்த பிறகு கையை அதிலேயே நன்கு கழுவிக்கொள்ளுங்கள். ஒரு எள் கூட கைகளில் ஒட்டி இருக்கக்கூடாது. நீங்கள் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அவர்கள் பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள். பெயர் தெரியவில்லை என்றால் என்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். பின்பு அகத்தியர் அருளிய பித்ரு தர்ப்பண மந்திரமான மெய்யில் விளங்கும் ஜோதி மெய்யுணர்ந்த மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்த எள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்யும் போது காசி விஸ்வநாதரை வணங்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் தர்பையை அவிழ்த்து அதிலேயே போட்டு நீர்நிலைகளில் கரைத்துவிட வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் ஏரி, குளம், கிணறு போன்ற ஏதாவது ஒரு இடங்களில் அதனை கொண்டு சென்று கரைத்து விடுவது நல்லது. இவ்வாறு கரைத்துவிட்டு பின்பு வீட்டிற்கு வந்து நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு வாசலில் இடப்பட்டுள்ள கோலம் ஒரு தடையாக இருக்கும். எனவே அன்றைய தினம் வீட்டில் கோலமிடக்கூடாது. உங்களுடைய முன்னோர்கள் படம் இருந்தால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து பூக்கள் சாற்றிவிட்டு பிறகு தலைவாழை இலை போட்டு உங்கள் வழக்கப்படி படையலிட வேண்டும். பிறகு கற்பூர தீபாராதனை செய்துவிட்டு காகத்திற்கு உணவு கொடுத்துவிட்டு அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யலாம். பூஜையை நிறைவு செய்துவிட்டு பின்பு பசுவிற்கு அகத்தி கீரையும் வாழைப்பழமும் தானமாக கொடுக்க வேண்டும். உணவின்றி தவிப்பவர்களுக்கும் பசியோடு இருப்பவர்களுக்கும் தேடி சென்று அன்னதானம் வழங்க வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு மாலையில் உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் வாங்கி ஏற்றிவிட்டு இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்வதே முழுமையான அமாவாசை வழிபாடாகும். பலன்கள்: அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் தாய் தந்தையர்களையும் யார் வழிபடுகிறார்களோ அவர்கள் பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். அமாவாசை நாளில்தான் சந்திரன் சந்தோஷம் அடைகிறாராம். மனோகாரகன் சந்திரன் சந்தோஷம் அடைந்தால் நம்முடைய மனதும் சந்தோஷமடையும். மகிழ்ச்சியான மனதுடன் நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். சந்திரன் மகிழ்ச்சியுடன் இருக்கும் இந்த நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாளாக கூறியிருக்கிறார்கள். முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பண காரியங்கள் நாம் சிரத்தையாக செய்தால் நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். எனவே இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஆடி அமாவாசை அன்று நம் முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களின் பரிபூர்ண ஆசியை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.